ஒண்டி வீரன் அருந்ததியர் சமூகத்தில் பிறந்தவர். ஆனால் ஒரு தேவரின் படையில் முக்கிய தளபதியாக செயல்பட்டவர். கட்டபொம்மையின் படையில் எப்படி சாதி பாகுபாடுகள் இல்லாமல் இருந்ததோ அப்படியே புலித்தேவரின் படையும் செயல்பட்டுள்ளதை நாம் அறிய முடிகிறது. புலித்தேவரையும் ஒண்டி வீரனையும் தனித்தனியாக பார்க்க முடியாது. ஒருவர் இல்லாமல் மற்றவரின் வரலாறு என்பது இங்கே இல்லை. முதலில் புலித்தேவர் யார் என்பதை அறிந்து கொள்வது முக்கியம். ராமநாதபுரத்தைச் சேர்ந்தவர்கள் புலித்தேவர்கள். புலித்தேவர் முன்னோர்கள். அவர்கள் திசை காவலுக்காக திருநெல்வேலி பகுதிக்கு வருகிறார்கள். அங்கு நெற்கட்டான் செவல் அருகே கோட்டை அமைத்து ஆட்சி செய்கிறார்கள். அவர்களின் வாரிசாக வந்தவர் தான் புலித்தேவர். அந்த பகுதியில் அருந்ததிய மக்களின் நிலங்களை இருளப்ப பிள்ளை என்பவர் தனது பலத்தால் பிடுங்கிக் கொள்கிறார். இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க இயலாமல் புலித்தேவரிடம் முறையிட முறையிடுகிறார்கள் அருந்ததிய மக்கள். புலித்தேவர் இருளப்ப பிள்ளையிடமிருந்து நிலங்களை மீட்டு அருந்ததிய மக்களிடம் திரும்ப கொடுக்கிறார். அன்றிலிருந்து அருந்ததிய மக்கள் புலித்தேவரை தங்களின் தலைவராக ஏற்றுக்கொள்கிறார்கள். இப்படி மீட்டு தரப்பட்ட நிலங்களுள் ஒன்றுதான் ஒண்டி வீரனின் தாத்தாவுடையது. ஒண்டி வீரனின் தாத்தாவுக்கு எட்டு பிள்ளைகள். அவர்களில் மூத்தவரின் மகன் தான் ஒண்டி வீரன். ஒண்டி வீரன் இயற்பெயர் வீரன். அவன் ஆங்கிலேயர்களை தனியாக, அதாவது தனியாக என்று ஆங்கிலேயரை எதிர்த்ததால், ஆங்கிலேயரோடு சண்டை போட்டதால் ஒண்டி வீரன் என்ற பெயர் பின்னாளில் வந்தது வந்து சேர்ந்தது. புலியின் தலைமை தளபதி ஒண்டி வீரன் புலியின் புலியின் போர்வாளாகவே கருதப்பட்டார். நிலைமைக்கு தகுந்தாற் போல போர் திட்டங்கள் வகுப்பதிலும் மறைந்திருந்து தாக்கி எதிரியை நிலைகுலையச் செய்வதிலும் வல்லவர். ஒண்டி வீரன் நெற்கட்டான் செவல், திருநெல்வேலி, வாசுதேவநல்லூர், களக்காடு, கங்கை கொண்டான், திருவில்லிபுத்தூர் ஆகிய இடங்களில் ஆங்கிலேயருக்கு எதிராக சண்டையிட்டு வெற்றிகளை குவித்தார். அந்த காலகட்டத்தில் தான் ஆற்காடு நவாப்பிடமிருந்து வரி வசூலிக்கும் உரிமையை பெற்ற ஆங்கிலேயர்கள் வரி கேட்டு ஆள் அனுப்புகிறார்கள். புலி ஆங்கிலேயருக்கு வரி கட்ட முடியாது என்று மறுப்பு தெரிவிக்கிறார். அதுவரை நெற்கட்டும் செவல் என்று இருந்த பெயர், அதாவது செம்மண் நிலத்தில் மிகவும் அதிகமான நெல்லை விளைவித்ததால் நெற்கட்டும் செவல் என்று இருந்த பெயர் நெற்கட்டான் செவலாக மாறியது. வரி கொடுக்க மறுத்ததை ஒட்டி ஆங்கிலேயர்கள் தென்மலைக்கு வந்து முகாமிட்டு புலித்தேவருடன் தங்கள் தூதுவர் ஒருவரை அனுப்புகிறார்கள். தூதுவர் ஆங்கிலேயரின் படைபலம் மிகவும் அதிகம், அவர்களுடன் சமாதானமாக போகும்படி வற்புறுத்துகிறார். அவ்வாறு சமாதானம் வேண்டாம் என்றால் போர் என்பதை முடிவெடுங்கள். அப்படி முடிவெடுப்பதாக இருந்தால் ஆற்காடு நவாப்பிடம் இருந்து வரி வசூலிக்கும் உரிமையின் அடையாளமாக ஆங்கிலேயரிடம் இருக்கும் பட்டத்து வாளையும் குதிரையையும் கடத்தி கொண்டு வர வேண்டும். அதே சமயத்தில் போர் தொடங்கும் அடையாளமாக அங்கிருக்கும் நகராவையும் முழங்க வேண்டும் என்று நிபந்தனை விதிக்கிறார் புலித்தேவர். அந்த நிபந்தனைக்கு ஒத்துக்கொண்டு தனது தளபதிகளை கூப்பிட்டு ஆலோசனை இறங்குகிறார். புலியின் படையில் ஒண்டி வீரன், பகடை சின்னான், பகடை பெரியான், பெரியான் பகடை, சிவத்த சொக்கன், கருத்த சொக்கன், ஓடி குத்துவான் படை என்று பல அருந்ததிகள் இருந்தார்கள். ஆங்கிலேயரின் நிபந்தனையை தனது தளபதிகளுக்கு விளக்குகிறார் புலித்தேவர். அப்பொழுது ஒண்டி வீரன் பட்டத்து வாளையும் குதிரையும் கவர்ந்த ஒரு வேலையை ஏற்றுக்கொள்கிறார். ஒண்டி வீரன் மாறுவேடம் போட்டு செருப்பு தைப்பவர் போல ஆங்கிலேயர் தங்கியிருந்த தென்மலைக்கு சென்று தனக்கு ஷூ, செருப்பு, குதிரை சேணம் போன்றவர்களை தைக்க தெரியும் என்று வேலை கேட்கிறார். ஆங்கிலேயருக்கு அந்த தேவை இருந்ததால் அவரை வேலைக்கு அமர்த்திக் கொள்கிறார்கள். தனது சமயத்திற்காக காத்திருந்து ஒண்டி வீரன் பட்டத்து வாளை வைத்திருந்த இடத்தில் இருந்து தேடிக்கொண்டு பட்டத்து குதிரை கட்டியிருந்த இடத்தை நோக்கி செல்கிறார். கட்டப்பட்டிருந்த கயிற்றை அவிழ்க்கும் போது குதிரை பலமாக கனைத்து ஆங்கில சிப்பாய்கள் முழித்துக் கொள்கிறார்கள். உடனடியாக அருகில் இருந்த குதிரைக்கு போடப்பட்டிருந்த புல் குவிக்குள் படுத்துக்கொண்டு தன்னை ஒழித்துக் கொள்கிறார் ஒண்டி வீரன். குதிரையை வந்து பார்த்த வீரர்கள் கயிறு அவிழ்ந்திருப்பதை பார்த்து கட்ட முயலும் போது முளைக்காம்பு ஆடியதை கவ கவனிக்கிறார்கள். பிடிங்கை மற்றொரு இடத்தில் அடிக்கிறார்கள். அங்கு அடிக்கும் இடத்தில் ஒண்டி வீரன் கை புல்லுக்குள் மறைந்து இருக்கிறது. அதன் மீதே அடித்து விடுகிறார்கள். ஒண்டி வீரனை அத்தனை அத்தனை ஒண்டி வீரனோ அத்தனை வலிகளையும் தாங்கிக் கொண்டு தனது நோக்கத்தை நிறைவேற்றும் வெறியோடு அமைதியாகவே இருக்கிறார். சத்தமே போடவில்லை. புதிதாக அடித்த முளைக்காம்பில் குதிரையை கட்டிவிட்டு சென்று விடுகிறார்கள் வீரர்கள். அவர்கள் சென்ற பிறகு ஆரவாரம் வரை காத்திருந்து வலியையும் பொறுத்து கொண்டு இருந்தார் ஒண்டி வீரன். முளைக்கம்பை உருவி கையை விடுவிக்க மற்றொரு கையால் முயல்கிறார். ஆனால் முடியவில்லை. தான் ஏற்கனவே எடுத்து வைத்திருந்த பட்டாக்கத்தியால் முளைக்காம்பில் மாட்டியிருந்த கையை வெட்டிவிட்டு ரத்தம் சொட்ட சொட்ட குதிரையை அவிழ்த்து கொண்டு அங்கிருந்து வெளியேறுகிறார். வெளியேறும் பொழுது நெற்கட்டான் செவலை நோக்கி நிறுத்தப்பட்டிருந்த பீரங்கிகளை ஆங்கில சிப்பாய்களின் கூடாரத்தை நோக்கி திருப்பி வைத்துவிட்டு அங்கிருந்த நகராவையும் அடித்து போர் முழக்கம் செய்துவிட்டு குதிரையை விரட்டிக்கொண்டு நெற்கட்டான் செவலை நோக்கி புறப்படுகிறார். நகராவின் ஒலி கேட்டு எழுந்த ஆங்கில படை அவசர அவசரமாக அந்த இரவின் இருட்டில் பீரங்கிகளை உபயோகிக்க அது அவர்களின் கூடாரத்தையே சேதப்படுத்துகிறது. குதிரையில் சென்ற ஒண்டி வீரன் பத்திரமாக புலித்தேவரை சென்றடைகிறார். ஒண்டி வீரனின் வீரத்தை மெச்சிய புலித்தேவர் ஒரு கையை ஒண்டி வீரன் இழந்திருப்பதை பார்த்து வருத்தப்படுகிறார். அப்போது ஒண்டி வீரன் ஒரு கை போனால் என்ன, அதற்கு பதிலாக எனக்கு நீங்கள் தங்கத்திலே ஒரு கை செய்து கொடுப்பீர்கள் அல்லவா, நாம் ஆங்கிலேயருக்கு எதிரான போரில் கவனம் செலுத்துவோம் என்று கூறுகிறார். அதன் பிறகு கோட்டையை தகர்க்க ஹெரான் எடுத்த முயற்சிகள் தோல்வியில் முடிகிறது. ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலு ஆண்டு மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி கோட்டையை தகர்க்க முடியாமல் முற்றுகையை முடித்துக்கொண்டு மதுரை நோக்கி திரும்புகிறது ஆங்கிலப்படை. இதன் பிறகு ஒண்டி வீரனின் மரணத்தை பற்றிய தகவல் எதுவும் இல்லை. ஆனால் புலித்தேவரின் மறைவுக்கு பின்னும் அவரது மகன்களின் படையில் இருந்து சண்டையிட்டதும் தெரிய வருகிறது. ஆனால் ஒண்டி வீரன் மரணம் பற்றிய தகவல் இதுவரை இல்லை. ஆனால் அங்கு மக்கள் இன்றும் ஒண்டி வீரனை தங்களது தெய்வமாக வழிபடுகிறார்கள். குரு விஜய் செய் குரு பூஜை செய்கிறார்கள்.